Hi friends, welcome to my channel. Today நம்ம சமையலில் இட்லி தோசைக்கு ஒரு சூப்பரான 5 நிமிஷத்துக்குள்ளே செய்யக்கூடிய ஒரு சட்னி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் பொட்டுக்கள் எல்லாம் சேர்த்தாம டக்குன்னு நம்ம சட்னி பண்ண போகிறோம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த சட்னி நம்ம எப்படி செய்யலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடாகாமல் இதில் ஒரு கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை. பச்சை வேர்க்கடலையை எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேம்லேயே இதை நம்ம வறுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே பாருங்கள், பச்சை வேர்க்கடலையை பார்த்திங்கன்னா நான் நல்லா வறுத்துட்டு இப்போ இது கூட காரத்துக்கு 6 பச்சை மிளகா சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு இது கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்குவோம். பச்சை மிளகா பாருங்கள் நல்லா வதங்கிட்டு வருது பாருங்கள். இப்போ இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி பார்த்திங்கன்னா தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கனால அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி போடும்போது நம்மளுக்கு மிக்ஸி எல்லாம் சீக்கிரமாகவே அரைஞ்சிரும். அதுக்காக தான் நான் எப்பவுமே பார்த்திங்கன்னா இஞ்சியை கட் பண்ணி போட்டுக்கிறேன். பாருங்க, எல்லாமே நல்லாவே வதக்கிட்டோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை லைட்டாக ஆற விட்டுடலாம். நல்லா ஆறியதுமே மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கல்லுப்பு சேர்த்திக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துட்டோம். இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டேன். தண்ணி சேர்த்துட்டு இதை லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். தாளிக்கிற கரண்டியில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகுமே இதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஜீரகம் பொரியும் போதே கூடவே 2 வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை. கூடவே பாருங்கள், இது நல்லா பொரிஞ்சிருச்சு. அரைச்சி வச்சிருக்க சட்னியில் இந்த தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். இட்லி தோசைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சட்னி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் பொட்டுக்கள் எல்லாம் சேர்த்தாமல் நம்ம இந்த சட்னி பண்ணியிருக்கோம். டக்குன்னு 5 நிமிஷத்துக்குள்ளே இந்த சட்னி நம்ம பண்ணிடலாம். நீங்களும் இது போல் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.